மணிவண்ணன் இயக்கிய திரைப்படங்கள்: ஜோதி திரைப்படம் 1983ஆம் ஆண்டு வெளியானது. கோபுரங்கள் சாய்வதில்லை திரைப்படம் 1982ஆம் ஆண்டு வெளியானது. வீட்டில் ராமன் வெளியில கிருஷ்ணன் திரைப்படம் 1983ஆம் ஆண்டு வெளியானது. இளமை காலங்கள் திரைப்படம் 1983ஆம் ஆண்டு வெளியானது. குவா குவா வாத்துக்கள் திரைப்படம் 1984ஆம் ஆண்டு வெளியானது. 100வது நாள் திரைப்படம் 1984ஆம் ஆண்டு வெளியானது. இங்கேயும் ஒரு கங்கை திரைப்படம் 1984ஆம் ஆண்டு வெளியானது. அம்பிகை நேரில் வந்தாள் திரைப்படம் 1984ஆம் ஆண்டு வெளியானது. ஜனவரி 1 திரைப்படம் 1984ஆம் ஆண்டு வெளியானது. அன்பின் முகவரி திரைப்படம் 1985ஆம் ஆண்டு வெளியானது. 24 மணி நேரம் திரைப்படம் 1984ஆம் ஆண்டு வெளியானது. முதல் வசந்தம் திரைப்படம் 1986ஆம் ஆண்டு வெளியானது. விடிஞ்சா கல்யாணம் திரைப்படம் 1986ஆம் ஆண்டு வெளியானது. ஜல்லிக்கட்டு திரைப்படம் 1989ஆம் ஆண்டு வெளியானது. பாலைவன ரோஜாக்கள் திரைப்படம் 1986ஆம் ஆண்டு வெளியானது. சின்னத்தம்பி பெரிய தம்பி 1987ஆம் ஆண்டு வெளியானது. இனி ஒரு சுதந்திரம் திரைப்படம் 1987ஆம் ஆண்டு வெளியானது. கல்யாண கச்சேரி திரைப்படம் 1987ஆம் ஆண்டு வெளியானது. புயல் பாடும் பாட்டு திரைப்படம் 1987ஆம் ஆண்டு வெளியானது. தீர்த்த கரையினிலே திரைப்படம் 1987ஆம் ஆண்டு வெளியானது. உள்ளத்தில் நல்ல உள்ளம் திரைப்படம் 1988ஆம் ஆண்டு வெளியானது. கணம் கோட்டார் அவர்களே திரைப்படம் 1988ஆம் ஆண்டு வெளியானது. மனிதன் மாறிவிட்டான் திரைப்படம் 1989ஆம் ஆண்டு வெளியானது. வாய்க்கு சக்கரன் திரைப்படம் 1990ஆம் ஆண்டு வெளியானது. சந்தனக்காற்று திரைப்படம் 1990ஆம் ஆண்டு வெளியானது. புது மனிதன் திரைப்படம் 1991ஆம் ஆண்டு வெளியானது. தெற்கு தெரு மச்சான் திரைப்படம் 1992ஆம் ஆண்டு வெளியானது. கவர்மெண்ட் மாப்பிள்ளை திரைப்படம் 1992ஆம் ஆண்டு வெளியானது. மூன்றாவது கண் திரைப்படம் 1993ஆம் ஆண்டு வெளியானது. அமைதி படை திரைப்படம் 1994ஆம் ஆண்டு வெளியானது. ராசா மகன் திரைப்படம் 1994ஆம் ஆண்டு வெளியானது. தோயர் பாண்டியன் திரைப்படம் 1994ஆம் ஆண்டு வெளியானது. வீரப்பதக்கம் திரைப்படம் 1994ஆம் ஆண்டு வெளியானது. கங்கை கரை பாட்டு திரைப்படம் 1995ஆம் ஆண்டு வெளியானது. ஆண்டான் அடிமை திரைப்படம் 2001ஆம் ஆண்டு வெளியானது. ராசராச சோழன் திரைப்படம் 2013ஆம் ஆண்டு வெளியானது.